சென்னையில் புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பிரதமர் மோடி தன்னால் தமிழ் படிக்க முடியாமல் போய்விட்டது என்று ரொம்ப ஃபீல் செய்து பேசியுள்ளார். அதே வேளையில் தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு ஒதுக்கிய நிதி வெறும் நூற்று ஐம்பது கோடிதான். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு ஒதுக்கிய நிதி இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய். இதுதான் பிரதமர் மோடியின் தமிழ் பாச நாடகம் என்று சம்பந்தமே இல்லாமல் மிக தொன்மையாக சமஸ்கிருத மொழி குறித்து மோசமாக பேசியிருக்கிறார். உதயநிதியின் இந்த கருத்து குறித்து தமிழகம் வந்திருந்த பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் பேசுகையில், உலகத்தில் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பது இந்து மதம், யாருக்கும் எதிரானது இந்து மதம் அல்ல. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசு என்று சொல்கிறார் என்றால் அவர் போட்டிருக்கும் கண்ணாடி ராகுல் கொடுத்துள்ள இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடியை மாற்றிவிட்டு இந்திய கண்ணாடியை போட்டால் எல்லாம் சரியாக தெரியும். கண்ணாடியை அவர் மாற்ற வேண்டும் என்றார். மேலும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இது குறித்து பேசுகையில், சமஸ்கிருதம் பற்றி உதயநிதி விமர்சித்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது. எல்லோரும் நாலு மொழி பேசுகின்றனர். அவரவருக்கு அவர்களின் மொழி பெரியது. தமிழகத்தில் சமஸ்கிருதம் பேசுபவர்கள் இருக்கின்றனர். எவ்வளவு வன்மையோடு துணை முதல்வர் இருக்கின்றார் என்பதற்கு இது ஒன்றே சான்று என்று தனது பாணியில் பதிலடி தந்தார். இப்படி இருக்க உதயநிதியின் இந்த பேச்சு தேசிய அரசியலில் எதிரொலித்து வருகிறது. பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா உதயநிதிக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், பிரதமர் நரேந்திர மோடி தனது நேர்மறை அரசியல் மூலம் வளர்ச்சி மற்றும் ஒற்றுமையை முன்னெடுத்து ஒருமைப்பாட்டின் சின்னமாக விளங்கும் நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அராஜகம் மற்றும் பிளவுவாதத்தின் சின்னமாகியுள்ளார். சமஸ்கிருதம் நமது கலாச்சாரம் மற்றும் மத நூல்களின் அடித்தளம் என்பதையும் கோடிக்கணக்கான இந்துக்களின் நம்பிக்கை என்பதையும் உதயநிதி ஸ்டாலின் மறந்துவிட்டார். உதயநிதி ஸ்டாலின் இந்துக்கள் மீது கொண்ட வெறுப்புக்காக நன்கு அறியப்படுகிறார். முன்னதாக இந்துத்துவம் மற்றும் இந்துக்களை டெங்கு மலேரியாவுடன் ஒப்பிட்டு இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்திய அவர் இப்போது சமஸ்கிருதத்தை செத்துப்போன மொழி என்று குறிப்பிட்டு மீண்டும் ஒரு முறை இந்துக்களையும் நமது கலாச்சாரத்தையும் அவமதித்து இழிவுபடுத்தியிருக்கிறார். இக்கருத்துக்களை தரக்குறைவானவை மற்றும் அருவருப்பானவை. இத்தகைய அபத்தமான கருத்துக்களை பேசியதற்காக திமுக தலைவர்களை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கண்டித்தும் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அருவருப்பான நகைச்சுவைகளை மீண்டும் மீண்டும் செய்து வருகிறார் என்று பதிலடி தந்தார். நிச்சயம் கருணாநிதி உயிருடன் இருந்திருந்தால் உதயநிதி போன்ற தனது குடும்ப உறுப்பினர்களை கூட அரசியல் களத்தில் அனுமதித்திருக்க மாட்டார். அப்படியும் அனுமதித்து இருந்தாலும் இப்படி பேச வைத்து வேடிக்கை பார்த்திருக்க மாட்டார். இதற்கு காரணம் கருணாநிதி சனாதனம் மீது மரியாதை வைத்திருப்பவர் என்றல்ல. இதை பேசினால் இந்துக்களின் வாக்குகள் நமக்கு கிடைக்காது, அதனால் நமது கொள்கையை ஓரம் கட்டிவிட்டு வார்த்தைகளை கவனமாக கையாள்வார். ஆனால் உதயநிதி ஸ்டாலினோ வெறும் பரபரப்புக்காக இப்படி பேசி வருகிறார். சில வருடங்களுக்கு முன்பு உதயநிதி சனாதனத்தை டெங்கு கொசு போல் ஒழிக்க வேண்டும் என்று பேசியது இந்தி கூட்டணிக்கு வட இந்தியாவில் இந்துக்கள் மத்தியில் எதிர்ப்பு இருந்தது. தற்பொழுது வரை இருந்தும் வருகிறது. தமிழகத்திலும் எதிர்ப்பு இருந்த நிலையில் உடனடியாக முருகன் மாநாடு உள்ளிட்டவற்றை நடத்தி அதிலிருந்து தப்பிக்க திமுக முயற்சி செய்து வருகிறது. இச்சூழல் உதயநிதி சமஸ்கிருதம் குறித்து இப்படி பேசுவதா? தமிழும் சமஸ்கிருதமும் நமது கடவுளர்களின் மொழி, உலகின் மூத்த மொழிகளாகவும் இருக்கின்றன. இப்படி உலகின் இரு மூத்த மொழிகள் நமது பாரத மண்ணில் இருப்பது நமக்கு பெருமை. அதை கொண்டாடுவதை விட்டுவிட்டு இப்படி பிளவுவாத அரசியலை திமுக தொடர்ந்து வந்தால் இந்துக்களின் வாக்குகளால் வரவிருக்கும் தேர்தலில் தோல்வியை சந்திக்கும் என்று இந்து மத ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.